Hi friends, நான் Anamika food corner. இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா urle kilangu masala எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு வாங்க. வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, பச்சை மிளகாய் 2. ஏற்கனவே உருளைக்கிழங்கு வந்து நான் 4 விசில் விட்டு வேக வச்சு தண்ணியோடு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, உப்பு. ஒரு வடைச்சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஒரு 4 கரண்டி எண்ணெய் ஊற்றி ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணும். நம்ம பட்டை கிராம்பு கூட எக்ஸ்ட்ரா கூட நம்ம சேர்க்கலாம், கூட சேர்த்துக்கலாம். அது நல்லா கிண்டி விட்டுட்டு தக்காளியை போட்டு ஒரு 2 பெரிய தக்காளி நல்லா போட்டு நல்லா கிண்டி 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 விட்டுட்டு அந்த இது குக்கரில் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நல்லா அதை போட்டு தண்ணியோடு ஊற்றிடணும். ஊற்றி அதுக்கு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி, மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், சிக்கன் மசாலா 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டணும். கிண்டினதுக்கப்புறம் ஒரு மூடி எடுத்து மூடி வச்சிடணும். தண்ணி நல்லா நம்மளுக்கு எவ்வளோத்துக்கு தேவைப்படுதோ நம்மளுக்கு அந்த திக்னஸ் அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா சுண்ட விடணும். தண்ணியை நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கணும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தர தரன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நல்லா மூடி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா சுண்ட வத்திரும். நமக்கு தேவையான அளவு நல்லா உருளைக்கிழங்கெல்லாம் மசிச்சு விடணும். நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இது மாதிரி நல்லா சுண்டணும். வெந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சுண்ட வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கொத்தமல்லி அப்படியே மேலே தூவி விட்டுட்டா ரெடி ஆயிடுச்சு மசாலா. இது சப்பாத்திக்கு, லஞ்சுக்கு, எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். நான் சப்பாத்திக்கு தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.